எனது பெயர் ராமகிருஷ்ணன். நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட். எனது முதல் கேள்வி, அல்லாஹ் ஆதாம் ஏவாளையும் இந்த பிரபஞ்சங்களையும் படைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? இதன் மூலம் அவர் எதை அடையப் போகிறார்? எனது இரண்டாவது கேள்வி, இந்த உலகில் எல்லோரும் யாரோ ஒருவரால் படைக்கப்பட்டிருப்பனர். அதேபோல் கடவுளும் யாரோ ஒருவரால் படைக்கப்பட்டிருப்பார். அல்லாஹ் என்றால் என்ன பொருள்?
சகோதரர் மூன்று கேள்விகள் கேட்டார்.
அல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
இல்லை, என் பையன்தான் அரபி படிச்சுட்டு வந்திருக்கான். நான் தடுக்க மாட்டேன். ஏன்னா அவன் முஸ்லீமாக பிறந்தனால அவனுக்கு நானே சொல்கிறேன், நீ தொழுவுடா, இல்லை அப்போ தான்டா சொர்க்கம் போவேன்னு. அதே சமயத்தில் நான் எல்லா மதங்களுக்கும் பேசுறதுனால நான் பொதுவான முறையில் எந்த மதங்களுக்கு விரோதம் பண்ண பேச வரல. இருந்தாலும் பதில் எல்லோருக்குமான மாம் டேட் கண்டிப்பாக கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்கள் மற்றபடி அந்த ஜாக்கிர் நாயக்குடைய பதிலும் நூறு மீடியாவில் போய் பார்த்துங்க யூடியூப்பில். மேற்கொண்டு என் பதிலுக்கு எல்லோருக்குமான மாம் டேட் திரு தமிழ் பயணம் செய்யும். அதனால தான் அவங்க திரு தமிழ்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த தமிழ் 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 தான் எல்லாமே. இப்போ நான் பேர் வச்ச மாதிரி தான் எல்லா இதில் நான் கேட்ட கேள்விக்கு எல்லாம் மனிதனால் வைக்கப்பட்ட பெயர் தான். இதில் 3 கேள்வியில் முதல் கேள்வி அல்லாஹ். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ் இருக்குது, லானா இல்லை. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, சுருக்கமாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நீங்கள் இப்போ இழுக்கிற மூச்சு இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த பிரபஞ்சத்திலேயே வராத ஒரு நேரம் இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அதை இழுக்கிறீங்க, இழுத்துட்டு தனக்குள்ளே வச்சுட்டு அதை உணர்ந்து விடுறீங்க. அப்போ இப்போ விட்ட பிறகும் அது இனி உங்களுக்கு இல்லை, இனி இழுக்க போகிறதும் இல்லை. நடுவில் அனுபவிக்கிறீங்கள, அதுதான் அந்த அனுபவம். அதாவது இருக்கு இல்லை, அதாவது இல்லாத ஒன்று வந்து உங்களிடம் இருந்து அப்புறம் இல்லாமல் போகிறது. இந்த கேள்வியும் 5 வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்வி. இது ஒளியில் பயணம் செஞ்சுட்டு இருக்கு, ஆனால் இல்லை. ஆனால் இப்போ நான் பதில் சொல்கிறேன்ல, இந்த நிமிஷம் பேசிகிட்டு இருக்க இந்த இது வரைக்கும் இல்லை. இப்போ எனக்குள்ள இது இப்போ நான் பதிவு பண்ணுறேன். இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கும்போது அதையே உணருங்க, அது இருக்கு இல்லை. அப்போ இந்த அனுபவிக்கிற இந்த இதை நம்ம அதான் சொன்னேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து உணர தான் வந்திருக்கோம். நம்ம ஜஸ்ட் ஒரு உணர்வு தான், நமக்குள்ளே இருக்கிற அறிவும் உயிரும் பயணம் செய்யக்கூடியது. ஸோ இந்த உணர்வால் நம்ம உணர்ந்து, நம்ம இருக்கிறத உணர்ந்து அந்த லா, அந்த இல்லாத ஒன்று பரிசுத்தமான அந்த லாவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அருள், நம்ம அந்த அருள் இல்லைன்னா வாழ முடியாதுல்ல. அப்போ அது நதி மாதிரி ஓடிட்டு இருக்கு, நம்ம தான் எடுக்கிறோம். ஏன் எடுக்கிறோம்னா புண்ணியத்தால் அந்த நதி ஓடிட்டு இருக்கு, எடுக்கிறோம். ஆனால் உலகத்தில் ஒரே ஒரு நல்லவன் வந்தாலும் இந்த உலகம் இருக்கும். அந்த ஒரு நல்லவன் கூட இல்லைன்னா இந்த உலகம் அழிஞ்சிடும் சொல்கிறது மாதிரி இது வந்து அல்லாஹ்ன்ற அர்த்தத்துக்கு இருக்கு இல்லைன்ற ஒரு அர்த்தம். அதே நேரத்தில் கட உள், கடந்து உள்ளே செல், கட உள் இருக்கா இல்லையா? அதே மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழில் இப்படி கடவுள்னு இப்படி எழுதிட்டு அப்படியே கண்டினியூலே அரபியில் அல்லான்னு எழுதிடலாம். அதே கண்டினியூவில் காடுன்னு எழுத போனால் இப்படி இங்கிலீஷ்காரன் திடீர்னு படிக்க சொன்னால் டாகுன்னு படிப்பான். புரிஞ்சுங்க?
இன்னொரு கேள்வி, ஆதம் ஏவாளை ஏன் படைச்சாங்கன்னு, இறைவன் ஏன் படைத்தான், அதுக்கு என்ன தேவை என்னன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லோருக்குமான மாம் டேட், இதை அப்பா அம்மா ஆதம் ஏவாள்னு சொல்கிறதுனால சொல்கிறேன், எல்லோருக்குமான மாம் டேட் வந்து முத முத மனித உருவத்திலேயே வரல. இறைவன் வந்து அவங்க அறிவுக்குள்ளே படைத்தான். இப்போ மனிதனுக்குள்ள அறிவு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அறிவுக்குள்ளே அவங்கள படைத்தான். அப்போனா பார்த்துங்க, நம்ம உடம்பு மாதிரி அவங்களுக்கு அறிவு இருக்குன்னா அப்போ எப்படி இருக்கும்? கண்ணுக்கே பிடிப்படாத ஒரு அறிவு நம்மக்கிட்ட இருந்து இவ்வளோ செய்கிறோன்னா, அந்த உடம்பே ஒரு அறிவாக இருந்தால் அப்போ அவங்க என்னைக்கும் மனித உருவத்தில் வரல. அவங்கள இறைக்கப்பட்ட பிறகு பிரபஞ்சத்தை வடிவமைத்து வடிவமைத்து உயிர்களில் உருவாக்கி எல்லாருக்கும் ஒரு வடிவமைத்து அதுக்கான அறிவை கொடுத்து, அது இது இதோட சேர்ந்தா, அது இதோட சேர்ந்தா என்னென்ன மாறுமோ எல்லாமே டோட்டல் இது பண்ணி இன்றைக்கி நமக்குள்ளே பயணம் செஞ்சு இந்த பிரபஞ்சத்தில் இன்றைக்கி இந்த உலகத்தில் எவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிக்க வச்சு நம்ம இந்த பிரபஞ்சத்தையே இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி எல்லாமே இந்த கையில் கொண்டு வந்துட்டோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பான்னு அந்த காலத்தில் கடவுளுக்கு இந்த விரலை காமிக்கிற மாதிரி இது இப்போ மொபைல் வந்துருச்சுங்க, இதுக்குள்ளே எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ரெண்டாவது, இது வந்து ரெண்டாவது பதில். கடவுள் சொல்கிறது, இறைவன் சொல்கிறது, அல்லாஹ் சொல்கிறது எல்லாம் மனிதன் படைத்தான். கற்பனையாலும் இருக்கலாம், திரு மாம்டேட் அவங்க மூலமாகவும் இருக்கலாம் வச்சுங்க. அதான் இறை தூதர்கள் நிறையா வந்தாங்க சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ நான் வந்து மாம்டேடை பற்றி பேசுகிற மாதிரி பேசினவங்களும் இருக்காங்க, சரிங்களா? அதுவும் இறைவனை நிலைநாட்ட உங்களுக்கு தெரியும் இறுதி இறை தூதர் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. ஸோ விஷயம் என்னன்னா, இறைவன் வந்து உருவாக்கியது யார் அப்படின்னா இறைவனுக்கே தெரியாது. இறைவன் வந்து எப்படி உருவானான்னு இறைவனுக்கே தெரியல. அந்த கேள்விக்கு பதிலே தெரியாத நேரத்தில் அவனுக்குள்ளே அந்த கேள்வி வந்த பிறகுதான் அந்த உருவான அந்த எண்ணம், அவனுக்குள்ளே ஒரு உருவான எண்ணம் இருக்குது. நீ இப்படியே இருக்கிற ஒரு நீ உன்னை படைத்தது யார் அப்படின்னு அவனுக்குள்ளே ஒரு உருவான ஒரு எண்ணத்தை தான் அவன் எடுத்து தனியாக வைத்தான். அது இருக்கிறது ஆபத்துன்னு அந்த இதை அடக்குவதற்கு தான் தமிழிருந்து படைத்தான். நான் சொல்கிற அறிவை அடக்குவதற்கான அறிவு, அது மாம் டேட் நினச்சிங்க. ரெண்டு ஒலி, ரெண்டு அறிவு. ஒரு ஒலி இப்போ வந்து ரெண்டு ஒலி இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அது டார்க் மேட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து அமுக்கக்கூடியது. இன்னொன்று நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஒலி, ரெண்டு ஒலி. ஸோ இது ரெண்டு அறிவு, ஒன்று அமுக்கக்கூடியது, ஒன்று படரக்கூடியது. இது ரெண்டுமே கலந்துருக்கும் போது இறைவன் அவங்கள மன்னிப்பு கேட்க சொன்னான். ஏன் மன்னிப்பு கேட்க சொல்கிறான்னு அந்த உருவான அறிவை அவங்கள கேட்க வச்சிச்சு இறைவன்கிட்ட. சுருக்கமாக சொல்கிறேன், இறைவனை கேள்வி கேட்க வச்சிச்சு. இறைவன் சொன்னால், நீ இந்த கேள்வி கேட்டாலும் உனக்கு இங்கே இடம் இல்லை, ஏன்னா நீ கேட்ட கேள்விக்கு நான் பதிலாக இருக்கேன், உன்னை படைத்தது நான் பதில், எனக்கு அந்த பதில் இல்லை, இருந்தாலும் உனக்கு இங்கே இடமும் இல்லை, ஏன்னா இனி உனக்குள் உருவாயிட்டே இருப்பாங்க.
இறைவனுக்கு உருவான மாதிரி இப்போ உருவாயிட்டே இருப்பாங்க. அவங்களும் உன் பேச்சு கேட்க மாட்டாங்க மாதிரி. ஆனால் மன்னிப்பு கேட்கறதுக்கு அர்த்தம் வந்து அவங்களுக்கு எல்லாம் உனக்கு பதில் கிடைக்குன்னு அனுப்பின பிறகு அவங்க இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி எல்லாமே செஞ்சு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா உயிரை கொன்று உயிர் வாழும், உயிரை கொன்று உயிர் வாழும், ஒவ்வொரு செகண்டும் உயிரை கொன்று உயிர் வாழும். அப்போ அந்த உயிரை நம்ம ஒவ்வொரு அருள்லையும் கொள்கிறோம்ல, அப்போ அதுக்கான மன்னிப்பு இறைவன்ட்டு கேட்கணும் அப்படின்ற ஒரு மெயின் கான்செப்ட் இருக்குது. நான் நிறையா விஷயம் மறைக்கிறேன். ஸோ இதுதான் பதில். இன்னும் விளக்கமாக நம்மளுக்கான நேரம் வந்துச்சுன்னா மணிக்கணக்காக சொல்லலாம். ஸோ இப்போ சுருக்கமாக சொல்கிறேன்.